தாராபுரத்தில் நடந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சி தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. நகை வாங்குவதற்காக சிறுக சிறுக சேர்த்து வைத்த பணம் ஐம்பதாயிரம் ரூபாயை எடுத்துக்கொண்டு நகைக்கடைக்கு வந்துள்ளார் திருப்பூர் தாராபுரத்தை சேர்ந்த இவர். ஐநூறு ரூபாய் நோட்டுக்கட்டை கீழாடை பாக்கெட்டில் வைத்திருந்துள்ளார். அவர் இறங்கி செல்லும் போது எதிர்பாராத விதமாக அந்த ஐநூறு ரூபாய் நோட்டுக்கட்டு கீழே விழுகின்றது. பணம் கீழே விழுந்ததை கவனிக்காமல் அடுத்து நடக்கப் போவதை அறியாமல் அவர் நகைக்கடைக்குள் சென்று விடுகின்றார். அந்த ஐநூறு ரூபாய் நோட்டுக்கட்டு சாலை ஓரமாக அப்படியே கிடக்கின்றது. ஐம்பதாயிரம் ரூபாய் சாலையில் கிடக்கும் நிலையில் ஆட்டோ, பைக், பொதுமக்கள் என அந்த வழியாக கடந்து செல்கின்றனர். அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படியே சாலையில் கிடக்கின்றது. அப்போது பள்ளி குழந்தைகளை ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு ஆட்டோ டிரைவர் அந்த வழியாக வருகின்றார். அந்த பணத்தின் அருகே வந்ததும் அண்ணா அண்ணா ரோட்ல பணம் கிடக்குனா என பள்ளி குழந்தைகள் கூறி ஆட்டோவை நிறுத்த சொல்லியுள்ளனர். ஆட்டோவை விட்டு இறங்கிய பள்ளி மாணவர்களும் ஆட்டோ ஓட்டுநரும் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு சென்று விடுகின்றனர். பணத்தை தவறவிட்ட நபர் நகை கடைக்கு சென்று நகை வாங்கிய பின்னர் பணத்தை கொடுக்க பாக்கெட்டில் கைவிட்டுள்ளார். பணத்தை காணவில்லை. அப்படியே அவர் நிலை குலைந்து போயுள்ளார். கஷ்டப்பட்டு உழைத்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்த பணமாச்சே என கண்ணீர் வடித்துள்ளார். கடவெல்லாம் பணத்தை தேடிவிட்டு கிடைக்காததால் அருகே இருந்த காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றுள்ளார். அங்கே அவருக்கு இன்ப அதிர்ச்சி. சாலையில் இருந்து பணத்தை எடுத்த பள்ளி மாணவர்களும் அந்த ஆட்டோ ஓட்டுநரும் காவல் நிலையத்தில் பணத்தோடு நிற்கின்றனர்.
நீங்க நேர்மையாக இருந்ததுனால தான் அந்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைச்சது. அவங்க தான் பாராட்டப்பட வேண்டிய இந்த இடத்துல. இந்தாங்க, கொடுத்து வாங்கி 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 இந்த மாதிரி இப்படிங்க அது கஷ்டப்பட்ட பணம் எங்கேயும் போகாது.
சாலையில் கிடந்த பணத்தை எடுத்துக்கொண்டு வந்து உரியவரிடம் ஒப்படைக்க அந்த பள்ளி மாணவர்களும் ஆட்டோ ஓட்டுநரும் காவல் நிலையத்திற்கு வந்து அந்த பணத்தை நேர்மையாக காவல்துறையிடம் ஒப்படைத்துள்ளனர். பணத்தை தவறவிட்டவர் இதை பார்த்ததும் அந்த ஆட்டோ ஓட்டுநரை கட்டித்தழுவி கண்ணீர் வடித்தார். அந்த பணம் கிடைக்காமல் போயிருந்தால் அது அவருக்கு எந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும் என்பதை அவரின் கண்ணீர் நமக்கு புரிய வைக்கின்றது. அழாதீங்க ஐயா, கஷ்டப்பட்டு உழைச்ச காசு எப்பவும் நம்மளை விட்டு போகாது என கூறி காவல்துறை அதிகாரி அந்த பணத்தை அவரிடம் ஒப்படைத்தார். நேர்மையாக செயல்பட்ட பள்ளி மாணவர்களையும் ஆட்டோ ஓட்டுநரையும் காவல்துறை அதிகாரி பாராட்டினார். மேலும் அந்த பள்ளி மாணவர்களுக்கு பென்சில் பாக்ஸ், பிஸ்கெட் போன்றவற்றை கொடுத்து இப்படித்தான் நேர்மையா இருக்கணும் என கூறி ஊக்கப்படுத்தினார்.
அதனால தான் உங்களுக்கு பணம் திரும்ப கிடைச்சது. நல்ல நல்ல மகளா பிள்ளைங்களை கை கொடுங்க கிடையாது. வெரி குட். நல்ல பழக்கம். அந்த மாதிரி பழக்கத்தை தான் கற்றுக்கணும். அடுத்தவங்களோட பணத்துக்கு ஆசைப்படக்கூடாது. அவங்க அவங்களுக்கு எடுத்து கொடுத்துரும். சரியா?